Praise the Lord. இந்த பிப்ரவரி மாதத்தில் 3ஆம் தேதியாகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். The Gospel of John chapter 16 verse 33. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும்படி இவைகளை உங்களுக்கு சொன்னேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் என்னென்ன பாடுகளை பட்டு அவருடைய காரியங்கள் எப்படி முடியும் என்பதை சீஷர்களுக்கு அவர் எடுத்து சொல்லுகிற இந்த சூழ்நிலையில அவங்களால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இதோ நீங்கள் எல்லாம் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும். அது இப்பொழுது வந்திருக்கிறது. ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னுடனே கூட இருக்கிறார். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். ஆமென், அல்லேலூயா. உலகத்துல நமக்கு என்ன இருக்குதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்க? உபத்திரவம் உண்டு. ஆனா இயேசு கிறிஸ்துவின் இடத்துல நமக்கு என்ன இருக்குது? என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டு. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இடத்துல சமாதானம் இருக்குது, உலகத்துல உபத்திரவம் இருக்குது. இப்ப இன்னைக்கு நம்ம எதை சூஸ் பண்ண போகிறோம்? உலகம், உலகத்தினுடைய சந்தோஷம், உலகத்துல அப்படி இப்படி ஆசாபாசங்கள், இப்படி நிறைய காரியங்கள் இருந்தாலும் அது எல்லாத்துலயும் என்ன என்ன சேர்ந்து வருது? உபத்திரவம் சேர்ந்து வருது. அப்படிதானே? உலகத்தை நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா கடைசியில் எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ பாடுகள் இல்லை? ஆனா இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு சமாதானம் இருக்குது. ஆமென். ஆமா பிரியமானவர்களே, நம்ம இந்த உலகத்தில் இருந்தாலும் உலகத்துக்கு உரியவர்களாய் நம்ம இல்லாம கிறிஸ்துவுக்கு உரியவர்களாய் நாம் வாழ வேண்டும். ஆமென். ஆனா உலகத்தில் இருக்கிற உபத்திரவங்களை கண்டு நம்ம பயப்படவும் வேண்டாம். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் நீங்க திடன் கொள்ளுங்கள். ஆண்டவர் இன்னைக்கு நம்ம திடனா இருக்க வேண்டும். நல்லா ஸ்ட்ராங்கா இருங்க மகளே, நீ நல்லா ஸ்ட்ராங்கா இரு, பலனா இரு, திடனா இரு அப்படின்னு சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். ஏன் தெரியுமா? நான் உலகத்தை ஜெயித்தேன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை ஜெயித்திருக்கிறார். அதனால நீங்களும் நானும் கூட இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். இயேசு கிறிஸ்துவினுடைய ஒத்தாசை மூலமாக கிறிஸ்துவில நம்ம நிலைத்திருக்கும் போது இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க முடியும். இந்த உலகத்துல பிரச்சனை இருக்கதான் செய்யுது, பாடுகள் இருக்கதான் செய்யுது, துரோகமான காரியங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. எத்தனையோ காரியங்கள் நம்மளை துக்கப்படுத்துகிற காரியங்கள் இந்த உலகத்துல இருக்குது.
எவ்வளோ ஹேட்ரட் இல்லை, எவ்வளோ வெறுப்பு, அவ்வளோ பயங்கரமான காரியங்கள்லாம் இருக்குது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நம்ம திடனா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். கிறிஸ்தவர்களாய் இந்த உலகத்துல வாழ்றதுன்றது ரொம்ப ஈஸியான காரியம் கிடையாது தான். ஏன்னா ஆண்டவர் சொன்ன கட்டளைகளின்படி நம்ம கீழ்ப்படிந்து வாழும்போது, நேற்று கூட நம்ம தியானிச்சோம் இல்லையா, சத்துருக்களை சிநேகிக்க சொல்றாரு ஆண்டவர், அவங்களுக்கு நன்மை செய்ய சொல்றாரு, அவங்களுக்கு கைமாறு கருதாம கடன் கொடுங்க, துரோகிகளா இருக்கிறவங்கள கூட நீங்க நேசிக்கணும். அது ஈஸியான காரியமே கிடையாது இல்லையா? நம்ம நேசிக்க, நம்ம அவங்கள நன்மை செய்ய இல்லை நம்ம பொறுத்து போக போக அவங்க சரியாயிருவாங்களா? சரியாகிறதே கிடையாது. நம்மளை ஏதோ ஒரு பைத்தியம் மாதிரி அவங்க பார்ப்பாங்க, நம்மளுக்கு பழைக்க தெரியாதவங்களா நம்மளை நினைக்கிறாங்க. ஒரு ஆஃபீஸில் நம்ம வேலை செய்கிறோம், நம்ம உண்மையாக வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்மளை அப்ரிஷியேட் பண்ணுறதை விட நம்ம மேலே எல்லா வேலையும் போட்டுட்டு அவங்க தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற கூட்டத்தின் மத்தியில தான் நம்ம வாழ்கிறோம். ஆனால் தேவனுக்கு நம்ம உண்மையாக இருக்கும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உலகத்தை ஜெயித்துட்டேன், அந்த மாதிரி நீ உலகத்தை ஜெயிப்பாய். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நம்ம நடக்கிற பயணத்துல இந்த உலகத்துல உபத்திரவங்கள் வரதான் செய்து. ஆண்டவராகிய இயேசுவை என்னெல்லாம் சொன்னாங்க இல்ல, நம்மளை இன்னைக்கு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லும் போது நமக்கு கஷ்டமா இருக்குது, இப்படி பேசிட்டாங்களே, இப்படி என்ன சொல்லிட்டாங்களே, அப்போல்லாம் நம்ம என்ன நினைச்சுக்கணும்னா, இயேசுவை என்னெல்லாம் பேசுனாங்க, ஆண்டவரை எப்படியெல்லாம் அடிச்சாங்கல்ல பிரியமானவர்களே, உமிழ்நீரெல்லாம் துப்பி ஸ்பிட் பண்ணாங்களாம் ஆண்டவர் மேல இல்ல. அதெல்லாம் ஆண்டவர் பொறுத்துக்கிட்டார்ல. ஆண்டவர் என்ன தப்பு பண்ணாரு? ஆண்டவருக்கு அதெல்லாம் எவ்வளோ ஒரு காரியம். அவர் படைத்த தேவன், அவர் இந்த உலகத்துல வந்து அவ்வளோ காரியங்களை சகிக்கும் போது நம்மளும் சகிக்க பழகி கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. உலகத்துல உபத்திரவங்கள் இருக்கத்தான் செய்கிறது, உலகத்துல பலவிதமான காரியங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் உலகத்தை ஜெயித்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவருக்குள்ள நமக்கு சமாதானம் இருக்கிறது. ஆமென். இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு சமாதானம் உண்டு. இந்த உலகத்துல நீங்க எங்கேயும் சமாதானத்தை தேடி கண்டுபிடிக்க முடியாது, அது எங்கேயுமே இல்லை. அது இயேசு கிறிஸ்துவின் இடத்துல மாத்திரம். அதனாலதான் நம்ம ஜெபத்துக்கு வரும்போது ஆண்டவரோட டைம்ஸ் பண்ண கொஞ்ச நேரம் நீங்க உட்கார்ந்தீங்கன்னா கூட நம்ம அப்படியே பிரச்சனை எல்லாம் மறந்து இந்த வேதத்தெல்லாம் வாசிக்க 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 நமக்கு அப்படியே ஒரு சமாதானம், எல்லா பயத்தையும் கர்த்தர் என்ன செய்றார், எடுத்து போடுறார். பிரச்சனைகள் ஆண்டவர் மாற்றுவார். ஆமென். ஆண்டவர் கூட இருக்கும்போது நம்ம தைரியமா இருக்கலாம். அல்லேலூயா. கர்த்தர் இந்த காலை வேளையில நம்மோடு பேசின இந்த அருமையான வார்த்தைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? யோவான் 16ஆம் அதிகாரம் 33வது வசனம், என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். கர்த்தர் உலகத்தை ஜெயித்த தேவன் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்துல ஆண்டவர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?